கூம்பின் அதிகபட்ச கொள்ளளவு. இப்போ நீங்கள் பார்க்குற கூம்புகள் எல்லாமே 10 சென்டிமீட்டர் ஆரம் இருக்கிற ஒரு வட்டத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட கூம்புகள் தான். வட்டத்திலிருந்து வெட்டி வட்டக்கோண பகுதியை உருவாக்குறோம். வட்டக்கோண பகுதியை குறைக்கிறப்போ கூம்போட ஆரம் குறைஞ்சிக்கிட்டே வர்றதை பார்க்கலாம். ஆனால் கூம்போட உயரம் அதிகரிச்சுக்கிட்டே போகிறத பாருங்களேன். நாம் வட்டத்தோட எந்த பகுதியையும் வெட்டாமல் இருந்திருந்தா நமக்கு கூம்பு கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. வட்டமாகவே மேஜை மேலே அப்படியே இருந்திருக்கும். அதனால் கூம்புகளோட ஒரு அளவு குறையிறப்போ இன்னொன்று அதிகரிக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் அங்கே பார்க்குற கூம்புகளில் எந்த கூம்புல அதிக மணலை நிரப்ப முடியும்னு உங்களால் சொல்ல முடியுமா? மேஜையில் கடைசியாக இருக்கிற கூம்புகள் மெல்லுசா குறுகலாக இருக்கு. அதை பார்க்குறதுக்கே சிறுசுன்னு நமக்கு தெரியுது. அதனால் இந்த கூம்புகளை நடுவில் இருக்க கூம்புகள்ல இருந்து ஒப்பிடுறதுக்கு ஆரம்பிக்கலாமா? முதல்ல 180 டிகிரி வட்டக்கோண பகுதியால் செய்யப்பட்ட கூம்பை எடுத்துக்கலாம். அதுல மணலை நிரப்புங்க. இந்த மணலை 210 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்புல கொட்டுங்க. இந்த கூம்பு இன்னும் முழுசா நிரம்பலை. இதோட கொஞ்சம் மணலை கூம்பு நிறையிற மாதிரி சேர்த்துக்கிறோம். இதிலிருந்து 210 டிகிரி கூம்பு 180 டிகிரி கூம்பை விட பெருசுங்கிற முடிவுக்கு நம்ம வரலாம். இதே மாதிரி 210 டிகிரி கூம்பு மணலை 240 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்புக்கு மாத்துறோம். இந்த கூம்பும் இன்னும் முழுசா நிரம்பலை. இதோட இன்னும் கொஞ்சம் மணலை கூம்பு நிறையிற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ 240 டிகிரி வட்டக்கோண பகுதி கூம்புல இருக்கிற மணலை 300 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்புக்கு மாத்துறோம். இந்த கூம்பும் இன்னும் முழுசா நிரம்பலை. இதோட இன்னும் கொஞ்சம் மணலை கூம்பு நிறையிற மாதிரி சேர்த்துக்கிறோம். இதிலிருந்து 300 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்பு 240 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்பை விட பெருசுன்னு நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ 330 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்புல இருந்த மணலை கொட்டுறப்போ 300 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்புல இருந்த எல்லா மணலையும் 330 டிகிரி கூம்புக்கு மாற்றினாலும் இன்னும் 300 டிகிரி கூம்புல கொஞ்சம் மணல் மிச்சம் இருக்கு.
அப்போ 330 டிகிரி கூம்பின் கொள்ளளவு 300 டிகிரி கூம்பின் கொள்ளளவை விட குறைவா இருக்கிறது நமக்கு ஆச்சரியமா இருக்குதானே? இதை வேற எப்படியும் சொல்லலாம்னா, 300 டிகிரி வட்டக்கோண பகுதி வர கூம்பின் கொள்ளளவு அதிகமாகுது. 330 டிகிரி வட்டக்கோண பகுதியாக இருக்கிறப்போ கூம்பின் கொள்ளளவு குறைய ஆரம்பிக்குது. அதனால 300 டிகிரி வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்பு தான் மிக பெரிய கொள்ளளவு கொண்ட கூம்புன்னு நாம முடிவு பண்ணலாம். பல்வேறு வட்டக்கோண பகுதி இருக்கிற கூம்புகளை உருவாக்கி அதோட கொள்ளளவை ஒப்பிட்டு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்களேன். இத்தகைய பயிற்சியை மேற்கொள்றது மூலமா எளிய பொருட்களை வச்சு நம்மளோட படைப்பாற்றல் திறனை நாமே வளர்த்துக்க முடியும்.